தமிழ்நாடுன்னு சொன்னோன்னே நமக்கு முதல்ல தோன்றது என்னது? இன்னும் அழியா பாரம்பரியம், கோவில்கள் மற்றும் கலை. ஆனால் இந்த புதியுகத்துல பல ஆச்சரியமும் அதிசயமும் தரக்கூடிய பல இடங்கள் இன்னும் இருக்க தான் செய்கிறது. இன்று simbly chumma தமிழ்ல நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ஆச்சரியம் தரக்கூடிய ஏழு இடங்கள் தமிழ்நாட்டில். ஏழாவது இடத்துல திருக்கருங்குடியில் அமைந்திருக்கும் அதிசய சிலை. இந்த சிலை பழங்கால மிருகமான யாழியின் சிலை. இதன் வாயில ஒரு கல் உருண்டை இருக்கு. உங்களால இந்த சிலையின் வாய் வழியே அந்த உருண்டையை உருட்டலாம், அதை பக்கத்து பக்கம் தள்ளலாம், ஆனா வெளியே எடுக்க முடியாது. இதுல அதிசயம் என்ன என்று கேட்பீங்க. இது ஒரு புதிய தொழில்நுட்பமும் பயன்படுத்தாம அன்றைய காலகட்டத்துல ஒரு கல்லிலேயே செய்யப்பட்ட சிலை என்பதுதான் இதோட சிறப்பு. ஆறாவது இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஓசோன் பற்றிய தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓசோன் இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது படிச்சிருக்கோம். ஆனா எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஓசோன் படலத்தின் படம், அதோட முக்கியத்துவம், அதை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் அங்கே பூலோக சக்கரம் என்ற சிற்ப கலையில் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்துல அறிஞர்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க என்றது மர்மமாக தான் இருக்கு. அஞ்சாவது இடத்துல இருப்பது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில்ல இருக்கும் வெளிநாட்டவரின் சிற்பங்கள். நமது கலாச்சாரம், அந்த நாட்களில இருந்த வாழ்க்கை முறையின் பிரதிபலிப்பு தான் சிற்பங்கள். நமது வரலாற்றை புத்தகத்துல படிக்கிறதை விட இந்த மாதிரி கோவில்களின் சிற்பங்கள்ல படிக்கிறது தான் இன்னும் துல்லியமாக இருக்கும் என்பது பலரின் கருத்து. அதற்கு ஒரு சான்று தான் இது. நம் புத்தகத்துல ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தான் முதலில் வேற்று நாடு தொடர்புகளும் வர்த்தகமும் வணிகமும் வளர்ந்தது என்று படிச்சிருக்கோம். ஆனா ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட இந்த கோயில்ல ஐரோப்பியர் ஒருவரின் சிற்பமும் சீனர் ஒருவரின் சிற்பமும் அமைந்திருக்கு. அந்த ஐரோப்பியர் அந்த காலத்துல பிரான்ஸ் நாட்டை ஆண்ட இரண்டாம் ராபர்ட்டாக இருக்கலாம் என்பது வரலாற்று வல்லுநர்களின் கணிப்பு. ஆனால் நம்ம புத்தகத்துல முதல் ஐரோப்பியர் பதினைந்தாம் நூற்றாண்டுல வந்த வாஸ்கோடகாமா என்றுதான் படிச்சிருக்கோம். அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டை ஆண்ட ராஜராஜ சோழன் ஐரோப்பிய நாட்டிலும் சீன நாட்டிலும் தொடர்பு வச்சிருந்தாரோ? ஆனா அதை எப்படி?
எந்த மொழியில அவங்க பேசினாங்க, எப்படி வச்சிருந்தாங்க, இன்னும் பல நம்மளால் கண்டுபிடிக்காத உண்மைகள் இந்த உலகத்துல இருக்கு என்பதுதான் உண்மை. நான்காவது இடத்துல சென்னை மகாபலிபுரத்தில் இருக்கும் வான் இறை கல். வான் இறை கல்லை எல்லோரும் கிருஷ்ணாஸ் பட்டபால் என்று கூப்பிடுவாங்க. ஆறு மீட்டர் உயரமும் அஞ்சு மீட்டர் அகலமும் இருநூத்தம்பது டன் எடையும் கொண்ட இந்த பாறை வெறும் நான்கு அடி அடிப்பகுதியில நிக்குது. ஆயிரத்தி இருநூறு வருடங்களா இந்த பாறை ஒரு மலையின் சாய்வான இடத்துல அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அன்றைய கவர்னர் ஆர்த்தர் ஹாவ்லாக் இது விழுந்துரும் அப்படின்னு அஞ்சி ஏழு யானைகளை வச்சு இதை தள்ள நினைச்சாங்க. ஆனா இது நகர்த்த கூட முடியல அப்படிங்கிறது உண்மை. பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனும் இதை நகர்த்த முயற்சி செய்திருக்காரு. ஆனா அதுலயும் தோல்விதான். இப்போதும் இதை பார்த்து வியப்படைவது வெளிநாட்டவர் மட்டுமல்ல, உள்நாட்டவரும் தான். இந்த கல்லின் ஸ்திரத்தன்மை தான் தஞ்சாவூர் பொம்மை உருவாகுவதற்கு காரணமாக இருக்கும் என்று பலர் சொல்றாங்க. மூணாவது இடத்துல வேர்க்கும் சிலை. நாகப்பட்டினத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல உள்ள இடமே சிக்கல் என்கிற ஊர். இந்த இடத்தில் இருக்கும் கோவிலே சிங்காரவேலர் சுப்பிரமணியர் திருக்கோவில். முருகன் சூரபத்மன் எனும் அரக்கனை வதம் செய்ய அவரின் தாயான அம்பிகை கிட்ட இருந்து வேல் வாங்கி போருக்கு போறாரு. இந்த வதம் பண்ற நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் சஷ்டிக்கு முதல் நாள் இந்த கோவில்ல ஆறு நாள் விழாவாக கொண்டாடுறாங்க. அப்பொழுது வதம் செய்ய ஓடும் முருகனின் சிலை வந்து வேர்க்கும். இது அவர் அந்த அசுரனை வதைக்கவிருக்கும் கோபத்தை பிரதிபலிக்கிறது என்பது ஐதீகம். இந்த நிகழ்வு எப்படி சாத்தியம் என்கிற விடை எந்த விஞ்ஞானிகளுக்கும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரின் வேர்வையை எடுத்து பக்தர்கள் மேல் தெளிப்பார்கள். இந்த விழாவின் ஆறாவது நாள் வதம் செய்த பிறகு இந்த வேர்வை நின்றுடும். இரண்டாம் இடத்தில் நாச்சியார் கல்கருடர். நாச்சியார் கோவில் என்கிற இடத்துல உள்ள கோவிலில் ஒரு அதிசயம் இருக்கு. இந்த கோவில்ல தான் உலக புகழ்பெற்ற விஷ்ணுவின் வாகனமான கருடரின் சிலை அமைந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் இந்த சிலையின் அறையிலிருந்து எடுத்து கோவில் முழுவதும் வலம் வருவது வழக்கம். ஆனால் இது எல்லா கோவிலிலும் நடக்கும் முறையில் நடப்பது இல்லை. ஏனென்றால் இந்த கல்கருடர் தன் அறையிலிருந்து விலக விலக அதன் எடை அதிகரித்து கொண்டே போகும். முதல்ல நாலு பேர் ஆல் தூக்கக்கூடிய இந்த சிலை ஒரு கட்டத்தில் எட்டு பேரால் மட்டுமே தூக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதன் பிறகு பதினாறு, அதன் பிறகு அறுபத்தி நான்கு பேர் தூக்கி கொண்டால் மட்டுமே முடியும் என்கிற நிலை ஏற்படும். அதேபோல் திரும்பவும் கல்கருடர் தன் அறையை நோக்கி செல்ல செல்ல அதன் எடை குறைந்து கொண்டே போகும். மீண்டும் நான்கு பேர் அதை அவரின் அறையில் வைத்துவிட்டு வருவார்கள். இந்த எடை வேறுபாடு பல அறிஞர்களுக்கு புரியாத புதிராகவே தான் இன்னும் இருக்கு. முதலாம் இடத்தில் ராமர் சேது பாலம். ராமர் சேது பாலம் பல மிதக்கும் கற்களால் ஆனவை. அது இன்னும் நம்மால பார்க்க முடியும். ராமாயணத்துல சீதையை காப்பாற்றுவதற்கு இலங்கை செல்ல வேண்டும் என்பதற்காக ஹனுமான் மற்றும் அவரின் வானர படைகள் நலன் மற்றும் நீல் என்கிற வானரங்களால் கட்டப்பட்டதுதான் இந்த பாலம். இந்த பாலத்தை கட்டுவதற்காக பல ஆயிரம் கற்களில் ராமனின் பெயரை செதுக்கி தண்ணியில் வீசினார்கள். கடல் அன்னையின் அருளாலும் ராமனின் அருளாலும் இந்த கற்கள் மிதக்க ஆரம்பித்தன என்பதுதான் கதை. ஆனால் இன்னமும் இந்த இடத்தில் பல கற்கள் மிதந்து கொண்டுதான் இருக்கு. இதற்கு பல அறிஞர்கள் பல விதமான காரணங்களை சொல்றாங்க, சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனால் எதையுமே அவங்களால முழுசா நிரூபிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பட்டன் அமுக்கி உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் உங்களை மகிழ்விக்க பல வீடியோ simbly chumma தமிழ்ல கண்டிப்பா கொடுக்க போறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க. simbly chumma அப்படிங்கிற சேனல்ல இதே வீடியோஸ் இங்கிலீஷ்லயும் பார்க்கலாம்.